தேய்பிறை வியாழக்கிழமை பஞ்சபட்சி ஜோதிடம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி அதிகார பட்சி. இன்று நீங்கள் துவங்கும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். தேய்பிறை வியாழக்கிழமை பஞ்சபட்சி ஜோதிடம். அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி படுபட்சி. இன்று இறை வழிபாட்டில் ஈடுபட அன்போடும் நன்றியோடும் வேண்டுகிறேன். குரு ஓரையிலும் சுக்கிர ஓரையிலும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் அவுல், நாட்டு சர்க்கரை, தண்ணீர் பாட்டில் தானம் செய்வதன் மூலம் கடன் பிரச்சனைகள் தீரும். உலக மக்கள் அனைவரும், உலகத்தில் உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் உடல் நலம், மனநலம், ஆன்ம பலம், தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், ஒழுக்கம், விழிப்புணர்வு, நன்றி உணர்வு, கடமை உணர்வு, பொறுப்புணர்வு, தன்னம்பிக்கை, பொறுமை, தைரியம், மனிதாபிமானம் அனைத்தையும் பெற எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலிடமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள்.